RSS வந்து ஒரு பதிவு செய்யப்படாத அமைப்பு, அதை ஒட்டி தான் டிபேட்டுங்கிறது நடந்துகிட்டு இருக்கு. ஒரு அமைப்புன்னு இருந்தால் எதிர்பக்கம் இருக்கிறவங்க குற்றம் குறைகளை சொல்ல மாட்டாங்களா? கேட்டுட்டு அதுக்கு பதில் சொல்லிட்டு போக வேண்டியது தானே. RSS தலைவர் மோகன் பகவத் என்ன சொல்றாரு? நாங்கள் வந்து ரெஜிஸ்டர்ட் பாடி இல்லை, அதுக்கு விளக்கம் பின்னால் கொடுக்குறாரு. ரெஜிஸ்டர்ட் பாடி இல்லை, அப்போ நீங்கள் யார்? RSS என்ன அப்படின்னா பாடி ஆஃப் ப்ரைவேட் இண்டிவிஜுவல்ஸ் அப்படின்னா என்ன அர்த்தம்னு நம்ம போய் சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர்கள் கிட்ட தான் கேட்கணும். சில மனிதர்கள் வெஜிடேரியன், யானைகள் வெஜிடேரியன், ஆகவே யானைகளும் சில மனிதர்களும் சமம் அப்படின்லாம் லாஜிக்கில் வந்து ரூல் வரும். ஒரு நம்ப முடியாத விஷயத்தை தான் மோகன் பகவத் நமக்கு முன்னால வைத்து கொண்டு இருக்கிறார். பதிவு செய்யப்படாத அமைப்பு உங்களுக்கு ஏன் இவ்வளோ வந்து கொட்டுது? சுதந்திர இந்தியாவில் ஒரு ஐந்து பிரதான விசாரணை கமிஷன்கள் இந்த மத மோதல்கள் சம்பந்தமாக அமைக்கப்பட்ட ஐந்து பிரதான விசாரணை கமிஷன்கள் இந்த மோதல்களுக்கு, இந்த தாக்குதல்களுக்கு அடிப்படையில் RSS தான் காரணம் என்று அறிக்கை வழங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி நவம்பர் பத்து பதினாறு வாரத்துக்கான தலையங்கம். RSS தொடர்ந்து பொய்களையும் புனைக்கதைகளையும் அவிழ்த்து விட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. சமீபத்தில் RSS குறித்த ஒரு சர்ச்சை ஓடிட்டுருக்கு. ஏன்னா RSS வந்து ஒரு பதிவு செய்யப்படாத அமைப்பு, அதை ஒட்டி தான் டிபேட்டுங்கிறது நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ பொதுவாக மதங்களுக்கு எதிராக, கடவுளுக்கு எதிராக பேசுனா பிளாஸ்பமின்னு சொல்லுவாங்க. அது ஒரு பயங்கரமான தவறு, குற்றம் அப்படின்னு. அதே போல் RSS வந்து விமர்சனம் பண்ணுறது, RSS க்கு எதிராக பேசுவது, அது கூட வந்து சங்கிகளை பொறுத்த வரைக்கும் அதுவும் ஒரு விதமான பிளாஸ்பமி. பேசவே கூடாது யாரும், விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டது, குறைபாடுகளுக்கு அப்பாற்பட்டதுங்கிற லெவலில் தான் RSS வச்சுருக்காங்க. அதனால் RSS னுடைய அந்த அன்ரெஜிஸ்டர்ட் ஸ்டேட்டஸ், இதை பற்றி வாத பிரதிவாதம் நடப்பது என்பதே அவர்களுக்கெல்லாம் எரிச்சலை ஊட்டுகிற விஷயமாக இருக்குது. ஒரு அமைப்புன்னு இருந்தால் எதிர்பக்கம் இருக்கிறவங்க குற்றம் குறைகளை சொல்ல மாட்டாங்களா? கேட்டுட்டு அதுக்கு பதில் சொல்லிட்டு போக வேண்டியது தானே. எதுக்கு அப்படியே கொதிச்சு கொந்தளிச்சு எழ வேண்டிய அவசியம் என்னங்கிறது தான் கேள்வி. இப்போ RSS உடைய துவக்க கால தலைவர்கள் ஜெர்மனியில், இத்தாலியில் இருந்த ஃபேஷிஸ்டுகளோட நெருக்கமான உறவை வைத்திருந்தார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்த்தாலே எதையும் சகிக்க மாட்டோம். அந்த ஃபேஷிச தன்மை கொண்ட குணாம்சங்கள் இந்த அமைப்பிடம் இருக்கிறது என்பதற்கு இப்போ நடக்கக்கூடிய விஷயமும் ஒரு சான்று.
இந்த மாதிரியான RSS ஐ புகழ்ந்து நம்முடைய பிரதமர் பேசுகிறார். எங்கே பேசுகிறாரு? RSS கூட்டத்தில் போய் பேசுனா அது வேற விஷயம். ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி சுதந்திர தினத்தன்று செங்கோட்டையில் கொடியேற்றிவிட்டு அவர் உரையாற்றுகிற போது RSS வந்து தேசத்திற்கு சேவை செய்கிறது, எக்ஸம்ப்ளரி சர்வீஸ், எக்ஸலண்ட் சர்வீஸ் அப்படியான வார்த்தைகளை அவர் வந்து பயன்படுத்துகிறாரு. RSSங்கிற தன்னார்வ அமைப்பு அப்படின்லாம் அவர் பேசுகிறாரு. அப்போ அது ஒரு தன்னார்வ அமைப்புன்னு சொன்னால் அது வந்து பதிவு செய்யப்படணுமா வேண்டாமா? எங்கேயாவது ஒரு இடத்துல பப்ளிக் முன்னால் அல்லது இந்த சமூகத்தின் முன்னால் அவங்களுடைய நடவடிக்கைகள், அவங்களுடைய வரவு செலவு, அவங்க வந்து வாங்குகிற எக்கச்சக்கமான நன்கொடைகள், மற்ற விஷயங்கள், அதற்கு கணக்கு காட்டுவது, எங்கேயாவது ஒரு இடத்துல அக்கௌண்டபிலிட்டி இருக்கணுமா வேண்டாமா? நாங்கள் அன்ரெஜிஸ்டர்ட் அன்ரெஜிஸ்டர்ட்னு சொல்லிக்கிட்டே என்ன வருது, என்ன போகுது, என்ன நடக்குதுன்னு யாருக்கும் நாங்கள் சொல்ல மாட்டோம். We are not answerable to anybody, we are not accountable to anybody அப்படின்னு ஒரு அமைப்பு வந்து இப்படி பேசிகிட்டு இருக்கு. அதை சுதந்திர தின உரையில் அவ்வளவு பாராட்டி பிரதமர் பேசுகிறார். இப்போ இந்த விமர்சனம் வந்த உடனே RSSனுடைய தலைவர் மோகன் பகவத் என்ன சொல்கிறாரு? நாங்கள் வந்து ரெஜிஸ்டர்ட் பாடி இல்லை, அதுக்கு விளக்கம் பின்னால் கொடுக்குறாரு. ரெஜிஸ்டர்ட் பாடி இல்லை, அப்போ நீங்கள் யார், RSS என்ன அப்படின்னா பாடி ஆஃப் ப்ரைவேட் இண்டிவிஜுவல்ஸ், தனிநபர்களை கொண்ட அமைப்பு. அப்படின்னா என்ன அர்த்தம்னு நம்ம போய் சுப்ரீம் கோர்ட் வழக்கறிஞர்கள் கிட்ட தான் கேட்கணும். பாடி ஆஃப் ப்ரைவேட் இண்டிவிஜுவல்ஸ், இந்த மாதிரி பாடி ஆஃப் ப்ரைவேட் இண்டிவிஜுவல்ஸ்க்கு ரெஜிஸ்ட்ரேஷன் தேவையில்லை அப்படின்னு ஒரு பதிலை சொல்லிட்டாரு. ஆனாலும் இந்த பதில் திருப்திகரமாக இல்லைங்கிறதுனால தொடர்ந்து கேள்விகள், தொடர்ந்து வினாக்கள், தொடர்ந்து கண்டனங்கள் வந்துக்கிட்டே இருந்தது. அப்புறம் வேற வழி இல்லாமல் RSS தலைவர் மோகன் பகவத் வந்து இன்னும் கொஞ்சம் விளக்கம் கொடுக்க வேண்டி இருந்தது. எப்போ கொடுத்தாரு? நவம்பர் ஒன்பதாம் தேதி பெங்களூரில் ஒரு மீட்டிங் நடக்குது. அது வந்து RSSனுடைய நூறாண்டு பயணம் குறித்த அவருடைய உரை. அப்போ அதில் அவர் பயங்கர கோபத்தோடு கேட்குறாரு, RSS வந்து எப்போ உருவாக்கப்பட்டது தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் உருவாக்கப்பட்டுச்சு. அப்போ எந்த அரசாங்கம் இருந்தது? பிரிட்டிஷ் அரசாங்கம் இருந்தது. எங்கள் சங்கத்தினுடைய தலைவர் கேபி ஹெக்டேவார் அவர் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்தை எதிர்த்து வீரமாக போர் புரிஞ்சுக்கிட்டு இருந்த நேரத்தில் நாங்கள் போய் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கிட்ட மனு போட்டு எங்கள் அமைப்பை வந்து பதிவு பண்ணுங்கன்னு சொல்லுவோமா? அது எப்படி சொல்ல முடியும்? வீரச்சமர் எங்கே புரிஞ்சாங்க? RSS வந்து சுதந்திர போராட்டத்தில் எங்கே இருந்ததுன்னா ரொம்ப வேடிக்கையான விஷயம் அது, அதை நம்ம பின்னால் பார்ப்போம். ஆனால் இவர் இப்படி பேசுகிறார், எங்கள் தலைவர் வந்து போரிட்டு கொண்டு இருந்தார், எதிர்த்து கொண்டு இருந்தார், அந்த சமயத்தில் போய் நாங்கள் வந்து பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கிட்ட ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு நாங்கள் எப்படி அப்ளை பண்ண முடியும் அப்படின்னு. சரி, சுதந்திரத்துக்கு பிறகு என்ன?
சுதந்திரத்திற்கு பிறகு இந்திய சட்டங்கள் இந்த மாதிரியான அமைப்புகள் கண்டிப்பாக பதிவு செய்யப்பட வேண்டும் அப்படின்னு ஒன்றும் ரூல் கொண்டு வரல. அப்படியான சட்டங்கள்ங்கிறது இல்லை. அன்ரெஜிஸ்டர்டாக இருந்தாலும் சட்ட ரீதியான அந்தஸ்து இருக்கிறதுங்கிறது தான் இந்திய சட்டங்கள் சொல்லுது. அது எந்த சட்டம் சொல்லுதுன்னு நம்ம தேட வேண்டியிருக்கு. ஆகவே RSS பதிவு செய்யப்படாத அமைப்பு, பதிவு செய்ய வேண்டிய அவசியமில்லை. இருந்தாலும் எங்களுக்கு சட்ட ரீதியான அந்தஸ்து உண்டு. We are a recognised organisation. திரும்ப அந்த இடத்துல we are a body of individuals. இந்த விஷயங்களை தான் அவர் வந்து ரிப்பீட் பண்ணுறாரு. இப்போ ஹெக்டேவார் வந்து எப்போ சுதந்திர போராட்டத்தில் என்ன பண்ணார் அப்படிங்கிற கேள்வி வருது பார்த்தீங்களா? அதுக்கு நம்ம தேடினா ஒரே ஒரு பதில் தான் கிடைக்குது. நம்ம வந்து கல்லூரியில் லாஜிக் படிக்கும்போது, அது வந்து தலையங்கத்தில் இல்லை, நானாக சொல்கிறேன், லாஜிக் படிக்கும்போது ரொம்ப வரட்டுத்தனமான சில ஒப்பீடுகள் வரும். சில மனிதர்கள் வெஜிடேரியன், யானைகள் வெஜிடேரியன், ஆகவே யானைகளும் சில மனிதர்களும் சமம் அப்படின்லாம் லாஜிக்கில் வந்து ரூல் வரும். இப்போ இங்கே என்ன, அதே கதை தான். ஹெக்டேவார் காங்கிரஸோடு தொடர்பில் இருந்தார், காங்கிரஸ் சுதந்திர போராட்டத்தில் இருந்தது, எனவே ஹெக்டேவார் சுதந்திர போராட்டத்தில் இருந்தார். இதுதான் வந்து அந்த லாஜிக். இப்படிப்பட்ட ஒரு நம்ப முடியாத விஷயத்தை தான் மோகன் பகவத் நமக்கு முன்னால் வைத்து கொண்டு இருக்கிறார். நமக்கு RSS அடிப்படை சித்தாந்தம், அடிப்படை இலக்கு என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும். அது ஒன்றும் ரகசியமே கிடையாது. ஹிந் ஹிந்து ராஷ்டிராங்கிறது தான். அந்த ஹிந்து ராஷ்டிராவில் இரண்டு முழக்கங்கள் அவங்க முன்வைக்கிறாங்க. அனைத்து இந்துக்களையும் ஒன்று திரட்டுங்கள், இந்து மதத்தை இராணுவமயப்படுத்துங்கள் அப்படிங்கிறது தான் அவங்க சொல்லக்கூடிய விஷயம். ஹெக்டேவாரும் அதான் சொன்னார், அதுக்கு பிறகு கோல்வால்கரும் அதான் சொன்னார். அதனால தான் அவங்க வந்து இந்திய தேச விடுதலை போராட்டத்தில் சாதி, மதம், இனம், மொழி எல்லாவற்றையும் கடந்து மக்கள் ஒன்றுபட்டு நின்றார்கள் அப்படிங்கிறத அவங்களால ஏற்றுக்கவே முடியலை. அதனால் அவங்க சுதந்திர போராட்டத்தில் ஈடுபடலைங்கிறது மட்டும் இல்லை, சுதந்திர போராட்டத்தினுடைய அந்த மாஸ் கேரக்டர் அதையுமே அவ அவங்களால ஏற்றுக்க முடியலை அப்படிங்கிறதும் நம்ம வந்து பல ஆவணங்களில் பார்த்துருக்கோம். இப்போ சமீபத்தில் BJP அதனுடைய அமைப்புகள் அவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக அரசாங்கம் உள்பட என்ன சொன்னுச்சு, நாங்கள் வந்து இந்திய நாட்டில் இருக்கக்கூடிய நிதி முறைகேடுகளை எல்லாம் ஒழிக்க போகிறோம், இந்த வரி ஏய்ப்புகளை எல்லாம் நாங்கள் வந்து தடுக்க போகிறோம், இந்திய மக்களுக்கு சொந்தமான பணத்தை ஒரு பைசா கூட மிச்சம் வைக்காம அதையெல்லாம் நாங்கள் வந்து பறிமுதல் பண்ணுவோம், பண மோசடியை நாங்கள் தடுப்போம் அப்படின்னு எக்கச்சக்கமாக பேசினாங்க.
பேசிட்டு அடுத்தது என்ன சொன்னாங்க? பண மோசடி சட்டம் அப்படின்னு ஒன்று இருக்கு, Prevention of Money Laundering Act, P M L A. அதை வந்து ஒரு ஆயுதமாக பயன்படுத்தினாங்க. எப்படி? அதை வந்து அமல்படுத்த வேண்டியது அமலாக்கத்துறையினுடைய பொறுப்பு. அமலாக்கத்துறைக்கு வானளாவிய அதிகாரம் கொடுத்தாங்க. ஒரு நிறுவனம் பண மோசடி செய்தது அல்லது ஒரு தனிநபர் பண மோசடி செய்தார் என்பதற்கு எள்ளளவு அல்லது எள்முனை அளவு ஆதாரம் இல்லை என்றாலும் அவங்கள அரெஸ்ட் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு வானலா வானளாவிய அதிகாரம்ங்கிறது அமலாக்கத்துறைக்கு கொடுக்கப்பட்டது. அப்பவே CPM மாதிரியான கட்சிகள் இப்படி வந்து கொடுக்காதீங்க, அமலாக்கத்துறை வந்து மத்திய அரசினுடைய ஆயுதமாக பயன்படுத்தப்படுகிற சூழலில் இந்த எல்லையற்ற அதிகாரம்ங்கிறது எதிர்க்கட்சிகளை வேட்டையாடுவதற்கு, ஒரு அரசியல் எதிரிகளை பந்தாடுவதற்கு, பழிவாங்குவதற்குத்தான் உதவும் அப்படிங்கிற அந்த விமர்சனம் ஏற்கனவே CPM சார்பாக வைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு நடந்த பல வழக்குகள் நிறைய நம்ம உதாரணம் சொல்ல முடியும். அதிலெல்லாம் நிச்சயமாக ஒரு துரும்பு ஆதாரம் கூட இல்லாம எதிர்க்கட்சிகளை வேட்டையாடுவதற்காக அமலாக்கத்துறை முழுக்க முழுக்க பயன்படுத்தப்பட்டது அப்படிங்கிறது நமக்கு முன்னால ஏகப்பட்ட உதாரணங்கள்ங்கிறது இருக்கு. அடுத்தது வந்து இவ்வளோ பேசுகிற BJP அதனுடைய தாய் அமைப்பு தந்தை அமைப்பு தான் RSS. நாங்கள் வந்து மோசடியை தடுப்போம், வரவு செலவை ஒழுங்காக வைப்போம், நாங்கள் வந்து வர்ற நிதியை விடமாட்டோம்லாம் பேசுகிறீங்க. அப்போ உங்கள் தாய் அமைப்பு தந்தை அமைப்பு RSS, அதனுடைய வரவு செலவு என்ன, எவ்வளோ நிதி வருது, எவ்வளோ வருமானம் வருதுன்னு ஏன் நீங்கள் பார்க்க மாட்டேங்கிறீங்க? அவங்க ஏதாவது மோசடி பண்ணுறாங்களா அப்படிங்கிறத ஏன் வந்து உங்கள் அமலாக்கத்துறை பார்க்க மறுக்கிறது? இப்போ இந்த கேள்வி வருமா வராதா? இந்த கேள்வி வந்தது. உடனே மோகன் பகவத் என்ன சொல்கிறாரு, அதெல்லாம் என்ன வருமானம், அதெல்லாம் வந்து முக்காவாசி நன்கொடை. நன்கொடை யார் கொடுத்தா? எங்களுடைய தொண்டர்கள் கொடுத்தாங்க அல்லது சில அதிகாரிகள் கொடுத்தாங்க அப்படின்னு ஒத்த வரியில அதை வந்து ஒரு லேசாக பேசி அவர் வந்து கடந்து போயிட்டாரு அப்படிங்கிறது தான் நமக்கு தகவல்கள் வருது. என்ன கேள்வி வருது? பாடி ஆஃப் பிரைவேட் இண்டிவிஜுவல்ஸ், பதிவு செய்யப்படாத அமைப்பு, உங்களுக்கு ஏன் இவ்வளோ வந்து கொட்டுது? அப்போ நீங்கள் ப்ரைவேட் இண்டிவிஜுவல் சேர்ந்த ஒரு அமைப்புங்கிற பேரில் அந்த திரையில் நீங்கள் வந்து வரவு செலவை யாருக்கும் காட்ட மாட்டோம், சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு நீங்கள் சொல்கிறீங்கன்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே நிறைய பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறது தான் வருது. RSS வந்து அப்படியே நிதி ஒழுக்கத்தின் உச்சகட்டமாக இருக்கிறதுன்னா அவங்க வரவு செலவை வந்து தாராளமாக மக்கள் பார்க்கட்டும் அல்லது வந்து தணிக்கை செய்து காட்டட்டும் அப்படின்னு முன் வரணும் தானே. இப்போ அதுக்கு அவங்க முன் வரலங்கிறதே அவர்கள் மறைப்பதற்கு, அவர்கள் ஒழிப்பதற்கு நிறைய விஷயங்கள் இருக்கு அப்படிங்கிறத காட்டுது. அடுத்து வந்து RSS சித்தாந்தம், அதனுடைய செயல்பாடுகள், ஸ்தாபன கட்டமைப்பு அப்படின்னு பார்க்கும்போது பல விஷயங்கள் அவங்க வெளியே சொல்றது கிடையாது. ஒமிஷன்ஸ், கமிஷன்ஸ், ஃபால்ஸ் கிளைம்ஸ் இதெல்லாம் தான் வந்து கூடுதலாக முன்னுக்கு வருது. இந்த பீப்புள்ஸ் டெமோக்ரஸியினுடைய கடந்த கால பல இதழ்களில் அல்லது தலையங்கங்களில் RSS இப்படிப்பட்ட பல முக்கியமான அம்சங்களை நம்ம வந்து அம்பலப்படுத்தி காட்டியிருக்கோம். குறிப்பாக அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை விழுமியங்களுக்கு முரணாக RSS சித்தாந்தம் இருக்கிறது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து சுட்டி காட்டியிருக்கோம். ஆனால் மோகன் பகவத் என்ன பேசுகிறாரு? அரசமைப்பு சட்டத்தில் RSS க்கு நம்பிக்கை உண்டு, அதே போல தேசிய அடையாளங்கள் மேலே RSS க்கு நம்பிக்கை உண்டு, அதாவது தேசிய கொடி, அதே போல தேசிய கீதம், இந்த மாதிரியான விஷயங்களை எங்களுக்கு வந்து நம்பிக்கை உண்டுங்கிறார். அது வந்து வாயில பேசுகிற விஷயம்தான். ஆனால் அந்த அமைப்பினுடைய எழுதி வைக்கப்பட்ட தத்துவம், சித்தாந்தம் அது வந்து மிக தெளிவாக அரசமைப்பு சட்டத்தினுடைய அடிப்படை விழுமியங்களுக்கு மாறாக, எதிராக, முரணாக இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இப்போ Modi யோட ஸ்பீச்சை நம்ம வந்து ஏற்கனவே ரெஃபர் பண்ணியிருந்தோம். செங்கோட்டையிலேருந்து அவர் பேசினது. RSS வந்து எக்ஸலண்ட் ரெக்கார்ட் ஆஃப் சர்வீஸ் அப்படின்லாம் பேசினார். ஆனால் எதை அவர் பேச விட்டாருன்னாக்க, RSS தூண்டிவிட்டு நடந்த ஏராளமான மத மோதல்கள், மத கலவரங்கள், இதை வந்து அவர் சொல்ல மறந்துட்டார். சுதந்திர இந்தியாவில் ஒரு ஐந்து பிரதான விசாரணை கமிஷன்கள், இந்த மத மோதல்கள் சம்பந்தமாக அமைக்கப்பட்ட ஐந்து பிரதான விசாரணை கமிஷன்கள் இந்த மோதல்களுக்கு, இந்த தாக்குதல்களுக்கு அடிப்படையில் RSS தான் காரணம் என்று அறிக்கை வழங்கி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம மறக்கக்கூடாது. எது அந்த அஞ்சு? ஒன்று வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது அகமதாபாத் கலவரம், ஜக்மோகன் ரெட்டி அறிக்கை. ரெண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது பிவாண்டி கலகம் மோதல்கள், அதில் டிபி மதன் அறிக்கை. மூணாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்று கேரளா தலசேரி கலவரம், அதில் ஜோசப் வித்யாத்தில் அவருடைய அறிக்கை. நான்காவதாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பது ஜாம்ஷெட்பூர் கலவரம், ஜிதேந்திர நாராயண் அறிக்கை. கடைசியாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்ப எண்பத்தி ரெண்டு கன்னியாகுமரி, பி வேணுகோபால் அறிக்கை. இந்த ஐந்து விசாரணை கமிஷன் அறிக்கைகளும் பட்டவர்த்தனமாக வெளிப்படையாக இந்த பிரச்சனைகளுக்கு RSS உம் அதனுடைய சித்தாந்தமும் ஒரு முக்கிய பங்கு வகித்திருக்கிறது இந்த கலவரங்களில் அப்படிங்கிறத அவங்க சுட்டி காட்டி இருக்காங்க. அது வந்து ஆவணங்கள் யார் வேணாலும் பார்க்கலாம், அது வந்து பப்ளிக் ரெக்கார்டில் தான் இருக்குது. அதனால் பிரச்சனை என்னன்னு சொன்னால், RSS வந்து தேசம் குறித்த, தேசியம் குறித்த அவர்களுடைய அடிப்படையான விளக்கம், சாவர்கர் இதெல்லாம் முன்வைத்து நிறைய எழுதியிருக்கிறார். அதில் வந்து யார் உண்மையான இந்தியர்கள் அல்லது இந்திய குடிமக்கள் அப்படின்னா என்ன தகுதினா, இந்தியாவை ஒரு மூன்று அம்சங்களில் மதிக்கணும். ஒன்று வந்து மாத்ருபூமி, ரெண்டாவது பித்ருபூமி, மூணாவது வந்து புண்ணிய பூமி. தாய் நாடாக, தந்தை நாடாக, புண்ணிய தேசமாக மதிக்கக்கூடியவர்கள் அவங்க தான் வந்து இந்திய குடிமக்களாக இருப்பதற்கான தகுதி பெற்றவர்கள்னு. இது அரசமைப்பு சட்டத்திற்கு முற்றிலும் எதிரானது இல்லையா? அரசமைப்பு சட்டம் வந்து மதம் எதுவாக இருந்தாலும் பிரச்சனையே கிடையாது. இந்திய குடிமக்கள் எந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருந்தாலும் எந்த வேறுபாடும் எந்த வேறுபாடும் இல்லாமல் சமத்துவம் பெற்றவர்களாக, அனைத்து உரிமைகளும் பெற்றவர்களாக, சுதந்திர மனிதர்களாக அவர்கள் இருப்பதற்கு உரிமை உண்டு அப்படிங்கிறது தான் அரசமைப்பு சட்டம் சொல்லுகிறது. அதனால் நீங்கள் எத்தனை வருஷம் ஆனாலும், இப்போ நூறு வருஷம் ஆச்சுன்னு கொண்டாடிட்டு இருக்கீங்க, இன்னும் எத்தனை வருஷம் ஆனாலும் RSS உனுடைய அடிப்படை சித்தாந்தம் மாறப்போவது கிடையாது. அரசமைப்பு சட்டத்தினுடைய விழுமியங்களுக்கு அவங்க நேரெதிராகத்தான் இருக்கிறார்கள் என்பதும் மாறப்போவது கிடையாது. இந்திய கட்டமைப்பினுடைய அடிப்படை அஸ்திவாரமான மதச்சார்பின்மை, ஜனநாயகம், இதற்கெல்லாம் எதிராகத்தான் அவர்களுடைய சித்தாந்தம் இருக்கிறது என்பதெல்லாம் மாறப்போவது கிடையாது. அதனால் RSS தலைவர் மோகன் பகவத் வந்து என்னதான் உருண்டு புரண்டு நாங்கள் வந்து பாடி ஆஃப் ப்ரைவேட் இண்டிவிஜுவல்ஸ் அப்படின்னு எத்தனை முறை சொன்னாலும் பதிவு செய்ய மறுப்பதுங்கிறது பக்கா ஃப்ராட். அதை வந்து அவர் என்ன வார்த்தைகள் போட்டு என்ன முலாம் பூசினாலும் அதை வந்து மறுக்க முடியாது அப்படிங்கிறது தான். அதனால் RSS இனிமேலாவது தங்களுடைய ஒட்டுமொத்த நடவடிக்கைகளை, கொள்கைகளை, அதே போல வரவு செலவு விவகாரங்களை மக்கள் முன்னாலே வைப்பதற்கு முன் வருவதுதான் நல்லது என்று தலையங்கம் ஆலோசனை கொடுத்து முடிக்கிறது.